அண்மை செய்தி. சென்னை நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா பகுதியில் உள்ள நடிகர் ஸ்ரீகாந்தின் வீட்டில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன? சென்னை நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா பகுதியில் உள்ள நடிகர் ஸ்ரீகாந்தின் வீட்டில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் வீட்டில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். முழு விவரங்கள் என்ன?
கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்திய அந்த வழக்குல நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா முதல் குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல நுங்கம்பாக்கம் போலீசார் சோதனை நடத்தி இருக்கிறார்கள். முன்னதாக அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று ரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதிலே அவர் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர் ஒப்புதல் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில அவரை கைது செய்திருக்கிறார்கள். இவரை கைது செய்த அந்த வழக்குல ஏற்கனவே 2 நபர்கள் கைது செய்யப்பட்டு மூன்றாவதாக ஒரு நபர் பிரசாத், ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய நபரையும் கைது செய்திருந்தார்கள். தற்பொழுது இந்த வழக்குல நான்காவதாக ஸ்ரீகாந்தையும் கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீகாந்த் மூலமாக நடிகர் கிருஷ்ணாவும் போதைப் பொருளை உபயோகப்படுத்தினார் என்ற தகவல் கிடைக்கப்பட்டு அவரையும் விசாரணைக்கு உட்படுத்துவதற்காக கேரளாவில் படப்பிடிப்பு தளத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணாவை அழைத்து வருவதற்காக போலீசார் செல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஸ்ரீகாந்த் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி இருப்பதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவருடைய வீட்டுல இந்த சோதனை நடத்தப்படுகிறது. நேற்றைய தினம் கூட அவர் போதைப் பொருளை பயன்படுத்தினார் என்று போலீசார் தரப்புல விசாரணை தெரிய வந்திருப்பதாகவும் சொல்லப்படும் நிலையில் அவர் வீட்டிலே போதைப் பொருளை வைத்திருக்கிறாரா என்பது குறித்து உறுதி செய்வதற்காக அவற்றை கண்டுபிடிப்பதற்காக போலீசாருடைய வீட்டிற்கு சென்று அனைத்து இடங்களிலும் அவருடைய வீட்டினுடைய அனைத்து அறைகளிலுமே சோதனை நடத்தியதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் ஏதும் பொருட்கள், போதைப் பொருட்களோ அல்லது வேறு ஏதும் வழக்கு தொடர்புடைய விவரங்களோ ஆவணங்களோ எதுவும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து போலீசார் இன்னும் அதை உறுதிப்படுத்தவில்லை. தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் விசாரணையின் முடிவிலேயே இந்த விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கிறார்கள். அதே போன்று மற்றொரு நடிகரும் அந்த கிருஷ்ணா என்ற மற்றொரு நடிகரையும் விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தி அவரிடம் முழுமையான விசாரணை நடத்தி விவரங்களை கொண்டு வந்து திட்டமிட்டிருப்பதாகவும் நுங்கம்பாக்கம் போலீசார் தரப்புல கூறப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.